அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திதிகளில் வந்து பூரணத்துவம் உடைய திதிகள் என்பது மூன்று திதிகள் தான். பூரணத்துவம், பூரணத்துவம்னா முழுமை. அந்த முழுமை என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய திதி வந்து எதுன்னா பஞ்சமி. எல்லாரும் பஞ்சமியை வந்து ஒரு சில பேர் குறை சொல்லுவாங்க. அப்படி இல்லை, பஞ்சமி திதியில் வந்து யோகமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தசமி, தசமி திதி யோகமானது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா பௌர்ணமி. இந்த மூணு திதிகளில் இந்த மூணு திதிகளில் இது வளர்பிறையில் மூன்று வரும், தேய்பிறையில மூன்று வரும். எந்த மனிதனும் என்ன சொல்றான்னா பலவித ஆயுதங்களை தூக்கி வந்து என்ன சொன்னா எந்த ஆயுதத்திலையும் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவன் கடைசியில வந்து யாரை பிடிக்கணும்? வராகியத்தான் பிடிக்கும். ஆமா, இது நான் சில விஷயங்களை வந்து வராகி அம்மனை பிடித்து வந்து வெற்றி பெற்றிருக்கேன். அப்ப வளர்பிறையில் வந்து பஞ்சமி, தசமி, பௌர்ணமி. தேய்பிறையில் வந்து பஞ்சமி, தசமி பிளஸ் அமாவாசை. இந்த ஆறு நாட்கள் மனித வாழ்க்கையில் வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி, தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஆறு திதிகளுக்கும் உண்டு. அன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா வராகி என்று சொல்லக்கூடியது வந்து வராகி அம்மன் சின்ன சிலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடும், கடைகளில் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வராகி அம்மனுடைய படம், இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா உளுந்த வடை, உளுந்த வடை வந்து என்ன சொன்னா தோல் எடுக்காத உளுந்த வடை, தோல் எடுக்காத உளுந்துல வந்து தோல் எடுக்காம அதை ஆட்டி வந்து அதை கொஞ்சம் கருப்பு கலந்தாயிரும். அந்த உளுந்த வடையை கண்டிப்பாக வைக்கணும். தயிர் சாதம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம். நமக்கு ரொம்ப இலகுவானதை சொல்லிடுறேன். இலகுவானது வந்து தேன் ப்ளஸ் செவ்வாழைப்பழம். வராகிக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழத்தை பீஸ் பீஸாக உரித்து பீஸ் பீஸாக வெட்டி போட்டு அதில் தேன் உள்ள ஊற்றிருங்க. கருப்பு உளுந்த வடை வீட்டில் செய்ய சொல்லுங்க. கருப்பு உளுந்த வடை வீட்டில் செய்யுங்க. செஞ்சுட்டு என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை தசமி, தேய்பிறை தசமி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த ஆறு நாட்கள் இங்கே கோயிலுக்கெல்லாம் எங்கேயுமே போகவே வேண்டாம், எந்த இடத்துக்கும் போக வேண்டாம். இந்த ஆறு திதிகளில் வந்து என்ன சொல்றான்னா மனிதன் அந்த திதி வந்து இரவுல இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். இரவுல இருந்தாலுமே பகல்ல தான் கும்பிடணும் அப்படிங்கிற, இரவுல இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கும்பிடலாம். அப்ப அந்த திதிகளில் வந்து இந்த நிவேதானங்களை வந்து என்னது, தேனும் செவ்வாழைப்பழம் ப்ளஸ் கருப்பு உளுந்த வடை, அது வீட்டில் தான் செய்ய முடியும், கடைகளில் கிடைக்காது. நீங்கள் தோல் நீக்கிய இதில் வாங்கி வந்து என்ன சொன்னான்னா சிரமம்லாம் பட வேண்டாம், அது வேண்டாம். கருப்பு உளுந்த வடை தான் இருக்கணும். வச்சு வந்து தேவையான அளவு குடும்பத்தார் சாப்பிடுகிற சாப்பிடுவதற்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எத்தனை நிவேதானம் வச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளும். வாழைப்பழம் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாழைப்பழத்தை வந்து பீஸ் பீஸாக வெட்டி எடுத்து போட்டு, தோலை நீக்கிட்டு வெட்டி எடுத்து போட்டு அது மேலே தேன் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு வடக்க பார்த்து உட்காரணும், சிலையை கிழக்க பார்த்து வச்சுக்கணும். ரெண்டு நெய் தீபம் போடலாம், ரெண்டு கொஞ்சம் செவ்வரளி பூ தாராளமாக போடலாம். செவ்வரளி பூ தாராளமாக போட்டு வந்து என்ன சொன்ன என்ன என்ன சொல்கிறான்னா வராகியோடைய வராகி மாலை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு பாட்டு இருக்கு. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லை, முப்பத்தி ரெண்டு பாட்டு. முப்பத்தி ரெண்டு பாட்டுலேயே வந்து முப்பத்தி ரெண்டு விதமான நமக்கு தேவையான அந்த நல்லா தமிழ்லேயே அழகாக இருக்கிறது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூயண்ட்டாக வந்துடும். அந்த ஃப்ளூயண்ட்டாக அந்த இதை வந்து நீங்கள் முப்பத்தி ரெண்டு பாட்டையும் படிச்சுட்டு எவ்வளோ நேரம் ஆகுதோ படிச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு ஒரு மணி நேரம் விளக்கு எரிய விடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து விளக்க குளிர வச்சுட்டு அந்த நிவேதானமாக வைக்கப்பட்ட செவ்வாழைப்பழம் ப்ளஸ் தேனை குடும்பத்தார் சாப்பிட்றலாம். அந்த உளுந்த வடையில வந்து ஒரு ரெண்டு வடை நாள் என்ன சொன்னால் காக்காய்க்கு வச்சிடணும், மிச்சத்தை குடும்பத்தார் சாப்பிடலாம். இதை ஒரு மனிதன் ரெகுலராக நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அத்தனை நடக்கும். என்ன வேணாலும் நினைக்க, என்ன வேணாலும் நினைக்கன்னா சக்திக்கு தகுந்ததாக செமப்பதற்கு தகுந்ததாக நினைங்க. செமப்பதற்கு தகுதிக்கு மீறியதை வந்து நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் கொடுக்கும். அதை கொடுக்காமலாம் போகாது, கொடுக்கும். கொடுக்க மாட்டேங்கலாம் சொல்லாது. ஆனால் கழுத்து வலிக்காம பார்த்துக்கணும். ஏன்னா கொடுத்த பிறகு வாங்கின பிறகு என்ன சொன்னால் திருப்பி ரிட்டர்ன் எல்லாம் பண்ண முடியாது. என்ன வேண்டுமோ இது வந்து இந்த பஞ்சமி திதிக்கும் தசமி பௌர்ணமி அமாவாசை இந்த திதிகளுக்கு இது வந்து நூறு பெர்சன்ட் சூட்டபிளாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திதி தான் பஞ்சமி. பஞ்சமி பஞ்சமி என பூரணத்துவம் உடைய திதிகளில் இதை செய்யணும்.
இந்த திதிகள் என்ன என்ன ஏன் வந்து இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். பஞ்சமி வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே பஞ்சபூத சக்திகளை அடக்கி. தசம் என்று சொன்னால் நூறு, தசம் என்று சொன்னால் நூறு, தசம் என்று சொன்ன தசமி அப்படின்னாலே அங்க பயங்கரமான அந்த திதிகளில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பரிச்சித்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னா வலிமையா இருக்கும், வலிமையா இருக்கும். பௌர்ணமி, பௌர்ணமி வந்து சந்திரனுடைய கதிர்கள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்ப ஏன் வந்து பௌர்ணமி கிரிவலம்லாம் போற போறாங்க அப்படின்னா, அவர்கள் நினைத்த காரியங்கள் பௌர்ணமி திதியில நடக்கும். மனிதன் வந்து அமாவாசையில் தான் பாரத போர் உருவாச்சு. எப்படி பாரத போர் ஏன் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு என்னத்துக்காக வந்து சகாதேவன் வந்து அஸ்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் எதிரி துரியோதனன் போய் வந்து கேட்கிறான், தம்பி எனக்கு வந்து என்ன சொன்ன போரில் வெற்றி பெறுவதற்கு ஒரு நாள் குறித்து கொடு அப்படின்னு கேட்குறான். நான் மேனேஜர் கரெக்டாக அமாவாசையை குறித்து கொடுத்தான். என்னடா அமாவாசையை கரெக்டாக வந்து நான் வந்து உனக்கு போருக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் தான் போரில் சண்டை போட போகிறோம், எங்களுக்கே இந்த திதியை கரெக்டாக குறித்து கொடுக்க அப்படின்னு கேட்டான்னா, நான் கல்வி கற்றவன், நான் கரெக்டாக தான் செய்வேன், நீ வந்து கரெக்ட் பண்ணிரு. அப்ப இதை வந்து மாற்றியது யார் என்று சொன்னால், இதை மாற்றியது கிருஷ்ண பரமாத்மா. என்ன காரணம்னா, சூரியனையும் சந்திரனையும் கூப்பிட்டாரு, ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு வரும்போது அமாவாசை ஆகி போச்சு. அப்ப மறுநாள் அமாவாசை என்பதை முத நாளே அமாவாசையாக்கி போற ஆரம்பிச்சு வெற்றி விட்டார். அது கிருஷ்ணனுடைய சூழ்ச்சி. இல்லைன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு நாள் கரெக்டாக குறித்து கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு நாள் வந்து கரெக்டாக குறித்து கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் அது வந்து என்ன செய்யும்னா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நாம வந்து என்ன சொல்றோம்னா, ஜோதிடம் என்பது வந்து ஒரு நூறு பெர்சன்ட் உண்மையான சக்தி. இந்த சக்தியை வந்து என்ன சொன்னா முழுமையாக நம்பினவர்கள் ஜெயித்தார்கள். அப்படியே மரம் தாவி தாவி போவான், மரம் தாவான், இங்க ஒரு ஜோசியரை பார்ப்பான், அங்க ஒரு ஜோசியரை பார்ப்பான், அடுத்து ஒரு ஜோசியரை பார்ப்பான், பார்த்துக்கிட்டே என்ன சொன்னா பல மரம் தச்சம் பார்த்த மாதிரி சனி வந்து என்ன சொன்னான்னா, சனி என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் நிம்மதி இல்லாம பார்ப்பா நிம்மதி இல்லாமல் போனதற்கு வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பொருளாதார ஆகுதியை இவன் வந்து வெளியே வந்து தட்டி விடுவதற்கு மறு என்னைக்கு ஒண்ணு நினைச்சிடும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் சனியால் வீழ்த்தப்படும். சுக்கிரனுக்கு எதிரி யாரு? சனி. நீங்க நினைப்பீங்க சுக்கிரனும் சனியும் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து சனி திசையில தான் சுக்கிரன் வந்து ஃப்ரெண்டு நல்லது செய்வார். சனி திசையில சுக்கிர புத்தி நல்லது செய்யும். ஆனால் சுக்கிர திசையில சனி புத்தி வெளுத்து வாங்கி சப்பளிச்சிடும்.
அப்ப நீங்கள் எப்பயுமே எதை வந்து நீங்கள் அதிகமான ஈடுபாடு கொண்டிருக்கிறீர்களோ அந்த பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்துடைய எதிரியே சனிதான். பொருளாதாரத்துடைய எதிரியே சனிதான். அப்பதான் அதுலதான் சொல்லியிருக்கான், காலச்சக்கரத்தில் வந்து கால பகைன்னே ஒண்ணு சொல்லியிருக்கான். எல்லா மனிதனுக்கும் காலப்பகை என்னது? நீ பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம். இதை யாரும் கண்டுக்கிட்டதே கிடையாது. எட்டாவது நட்சத்திரத்தை வச்சு என்ன சொன்னா பணம் சம்பாதிச்சிடலாம், அதெல்லாம் ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் இருக்கான்ல, அவனை நீ கவனிக்கலைன்னா எட்டாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்றான்னா வேலை செய்ய விடாது. இப்ப ஆறாவது நட்சத்திரம் தெய்வ பலம்தான், இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் அஞ்சாவது நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உனக்கு காரிய தடை. நீ அஞ்சை கடந்து தானே ஆற ஆற பார்க்க போகணும். அஞ்சாவது நட்சத்திரத்தை கடந்து ஆறாவது நட்சத்திரத்தை போகணும். எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பணமனையில் நீ நனைய வேண்டும் என்று சொன்னால் எங்க போகணும்? ஏழாவது நட்சத்திரத்தை கடந்து தான் போகணும். அப்ப எல்லா மனிதனுமே தன்னுடைய வெற்றிக்கு காரணமாகிய வெற்றிக்கு தடை போடக்கூடிய ஒரு சக்தி சக்தியை வந்து என்ன சொல்றான்னா, வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னா விழுந்து விழுந்து கும்பிடுவான். ஆனா அறிவு கெட்டவனே, வெற்றிக்கு தடை போடக்கூடிய ஒருத்தர் இருக்கான் இல்லையா? இப்ப ரெண்டாவது நட்சத்திரம் பணம் கொடுக்கும், ஓகே லக். அதுக்கு முன்னாடி உள்ள ஒன்னாவது நட்சத்திரம் மனக்கிலேசத்தை கொடுக்கும். அப்ப நீ என்ன செய்யணும்? ரெண்டாவது நட்சத்திரம் பணம் கொடுக்கணும்னா ஒன்னாவது நட்சத்திரத்திற்கு உண்டான மனக்கிலேசத்திற்கு உண்டான அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை தானம் பண்ணணும். அவன் இவன் என்ன செய்வான் தெரியுமா? ரெண்டு தானே பணம் கொடுக்கறது, நாலு தானே சுகம் கொடுக்கறது. நாலுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கே, மூணு விபத்து. சரி, அதற்கு நாலுக்கு முன்னாடி மூணு இருக்குது, ஆறுக்கு முன்னாடி வந்து அஞ்சு இருக்குது, எட்டுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏழு இருக்குது. அப்ப இதர்களையெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் களை எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னே ஒண்ணுதான், எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா தன்னுடைய வெற்றிகள் வந்து இலகுவாக கிடைக்கிறதுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது என்பது எல்லா மனிதனுக்குமே தெரியும். ஆனால் ஏன் வெற்றி பெறவில்லை? அதற்குண்டான தடைகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அதற்கு முன்னாடி உள்ள நட்சத்திரத்தை யாரும் கவனிப்பதே இல்லை. உங்களுடைய ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரியும், ஆமா ரெண்டு குடையவன் நம்ம இந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, நல்லாவே நமக்கு வேலை செய்யுது. ஏன் வேலை செய்யலைன்னா அதற்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்கு வந்து அது வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா இருக்கும்.
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா இருக்கும், இல்லைன்னா ஒன்று உங்களுக்கு பகை நட்சத்திரமா. அதாவது எப்பயுமே ஒரு கிரகம் ஒரு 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 தாராபலன் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா நாளை நாளில் நாலாவது நட்சத்திரத்தை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டானதை வீழ்த்தினால்தான் நாலாவது வெற்றி கிடைக்கும். ஆறில் தெய்வ பலத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஐந்துக்குண்டான நட்சத்திரத்தை நீங்கள் வீழ்த்தினால்தான் வெற்றி கிடைக்கும். ஏ எட்டில் வெற்றி பெற வேண்டும், பொருளாதாரம் பணம் மழை கொட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த கலையை நீங்க தூக்கி எடுக்கணும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதனால எல்லா மனிதனும் ஆறாவது நட்சத்திரத்தால் காரிய வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்களை தானம் பண்ணுங்க. ஆறாவது நட்சத்திரம் இலகுவாய் ஜெயிச்சிடும். அதே மாதிரி எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் காலப்பகை என்று ஒன்று உண்டு. அந்த காலப்பகை என்பது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை நீங்கள் எப்பயுமே ஒரு வெற்றி பெறணும். எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னா ஒரு நட்சத்திரம் நின்ற இடத்திற்கு ஒரு நட்சத்திரம் நின்ற நின்ற இடத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வெற்றியை தரும் தான், ஏழாவது நட்சத்திரம் தோல்வியை தரும். அப்ப எட்டாவது நட்சத்திரத்தை வந்து வலிமைப்படுத்தணும், வேண்டான்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணிட்டு போங்க, எட்டாவது நட்சத்திரம் ஜெயிச்சிடும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கு. அதனால் பஞ்சமி திதியும் தசமி திதியும் பௌர்ணமி திதியும் அமாவாசை திதியில் எந்த ஒரு மனிதன் வராகித்தாயை வழிபட்டு பெரிய செல்வமும் செல்வாக்கும் நிலவளங்கள் பூமிகள் வாங்குவதற்குண்டான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பரிபூரணம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு திதிகளை. அதனால் வராகித்தாயை வழிபாடு பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராமன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.